Hi friends, welcome to Veni's Kitchen. நாம் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா suraikkai sambar எப்படி பண்ணலான்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். sambar செய்கிறதுக்கு தேவையான ஒரு பாத்திரத்தை எடுத்துட்டு அதில் ஒரு கப் அளவுக்கு துவரம் பருப்பு சேர்த்துக்கிறேன். அப்புறமா அந்த கப்புக்கு அரை கப் அளவுக்கு பாசிப்பயிறு சேர்த்துக்கிறேன். அப்புறமா அதை வாஷ் பண்ணி எடுத்துக்கிறேன். அப்புறமா ஒரு பதினஞ்சு சின்ன வெங்காயம் தோல் உரித்து வச்சுருக்கேன், அதையும் நம்ம சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா ஒரு பத்து வெள்ளை பூண்டு தோல் உரித்து வச்சுருக்கேன், அதையும் நம்ம சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா ஒரு தக்காளி சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் நான் சேர்த்துக்கிறேன். அப்புறமா ஒரு நெல்லிக்காய் சைஸில் பெருங்காயம் சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்கிறேன். அப்புறமா ஒரு பச்சை மிளகா ரெண்டாக கீறி வச்சுருக்கேன், அதையும் நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்ததுக்கப்புறமா ரெண்டு கிளாஸ் அளவு தண்ணி சேர்த்துக்கிறேன். அப்புறமா ஒரு மீடியம் சைஸ் சுரைக்காவை தோல் உரித்து சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் நம்ம இப்போ சேர்த்துக்கலாம். அப்புறமா தேவையான அளவு கொஞ்சம் கல் உப்பு சேர்த்துக்கிறேன். அப்புறமா கொஞ்சம் கிளறி விட்டுட்டு அடுப்பில் வச்சுருங்க. பருப்பும் சுரைக்காவும் நல்லா வெந்து வர வரைக்கும் அடுப்புலேயே நல்லா கொதிக்கட்டும். பருப்பும் சுரைக்காவும் நல்லா வெந்துட்டு இந்த சமயத்தில் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சம் ஆற வைக்கலாம். பருப்பு கொஞ்சம் ஆறுனதுக்கு அப்புறமா பருப்பு கடையிறத வச்சு நல்லா கடைஞ்சிக்கோங்க. கொஞ்சம் மீடியமாகவே கடைஞ்சிக்கோங்க சுரைக்காய் இருக்கிறதால. அப்புறமா ஒரு கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். அப்புறமா ஒரு ஸ்பூன் மஞ்சள் தூள், ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு sambar தூள் சேர்த்துக்கிறேன். அப்புறம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அவ்வளோதாங்க, குழம்பு நல்லா கொதிக்கட்டும். பாருங்கள், குழம்பு நல்லா கொதிச்சுட்டு நான் இந்த சமயத்தில் என் ஒரு கை அளவுக்கு கொத்தமல்லி நல்லா வாஷ் பண்ணி சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் நம்ம சேர்த்து கிளறி விட்டுக்கலாம். கடைசியாக நம்ம தாளித்து ஊற்றுனதுக்கப்புறமா suraikkai sambar ரெடி ஆயிரும். தாளிப்புக்கு தேவையான ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சுட்டு பாத்திரம் நல்லா சூடானதும் அதுவும் தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் அதில் கடுகு, கடலைப்பருப்பு சேர்த்துக்கிறேன். அப்புறமா ஒரு காஞ்ச மிளகா ரெண்டாக பிச்சு சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறமா ஒரு பெரிய வெங்காயத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் நம்ம சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்குற வரைக்கும் வதக்கிக்கோங்க.
அவ்வளோதாங்க, வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்கிட்டு இதை நம்ம சாம்பாரில் உள்ளே கொட்டிடலாம். அவ்வளோதாங்க, suraikkai sambar ரெடி ஆகிட்டு. நீங்களும் உங்கள் வீட்டில் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய் ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.